எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போ தான் S I NOTIFICATION வரும், ஆஹ் ரொம்ப தள்ளி போகுமா, ஆஹ் வயது எல்லாரும் கேட்டுட்ருக்கீங்க, வயது இருக்குமா, அரசு நல்ல முடிவு எடுக்குமா? ஆஹ் அதாவது NOTIFICATION பற்றி என்ன விஷயம் அப்படின்னா, ஆஹ் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் வழக்கு இருக்குது அப்படின்ட்டு. வழக்கு வந்து ஸ்டேயில் இல்லை அப்படின்னா நேரத்துக்கு வந்திருக்கும் NOTIFICATION, சரிங்களா? அது ஒரு பக்கம் போகட்டும், இது ஒரு பக்கம் போகட்டும்னு அவங்க நடத்திட்டு இருப்பாங்க. எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கு இருக்க போய் தான் ஒரு தடை அப்படின்றாங்க. அது ஒரு பக்கம் உண்மை தான். ஆனால் நீங்கள் வந்து முன்னாடி உள்ள டிஎன்யூஎஸ்ஆர்பியை நீங்கள் பார்த்ததில்லன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். அந்த டிஎன்யூஎஸ்ஆர்பி வேறு மாதிரி இருக்கும், இப்போ இருக்க டிஎன்யூஎஸ்ஆர்பி வேறு மாதிரி இருக்காங்க. அவ்வளோதான் விஷயம். அவங்க கரெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க, நல்லபடியாக கொண்டு போயிட்டுருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். மிஸ்டேக் எல்லா இடத்துலையும் நடக்க தான் செய்யும், செய்யாமலாம் இல்லை. நம்ம வந்து அதுக்குன்னு வந்து அவங்க பண்ணது சரியில்லைன்னு நான் சொல்ல வரல. மேபி நிறைய சான்சஸ்ஸு தப்புகள் நடக்க தான் செய்யும், தவறுகள் தப்புகள் நடக்க தான் செய்யும். இல்லாமல் எங்கேயுமே இல்லை. நம்மளே இருக்கோம், நம்ம என்ன ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன ரொம்ப நல்லவனா என்ன? இல்லை, நம்மளுக்குள்ளேயும் ஒரு சில மைனஸ்கள் இருக்கும். அந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்க பண்ணிட்டாங்க, ஒரு தவறுதலாக நடந்து போச்சு. அப்படிங்கப்போ வந்து நம்ம சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அவங்க வந்து எப்படி சொல்ல அப்படின்னா, NOTIFICATION வந்து சீக்கிரமே போடுறதா தான் இருந்துச்சு. அந்த சில பல காரணங்கள், இப்போ வந்து அவங்க போர்டில் இருக்கவங்க ட்ரான்ஸ்ஃபரு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கனால அவங்க அப்படியே இந்த டிசம்பர்லேயே போடுறதா தான் இருந்துச்சு. ஆனால் சில நிர்வாக காரணங்களுக்காக அவங்க வந்து அப்படியே ஹோல்டு பண்ணிட்டாங்க. ஹோல்டு பண்ணது வந்து சில பேருக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க போடுறதா தான் இருந்துச்சு. அது கன்ஃபார்மான நியூஸு, நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வந்து நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன், டிசம்பர் மாதம் வரதாக தான் இருந்துச்சு, சரிங்களா? அவங்களோட பிளானே அதான், டிசம்பர் மாதத்தில் போட்டுறணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட பிளானு. ஒரு சில காரணங்களுக்காக அது தள்ளி போயிடுச்சு. உங்களுக்கு தெரியும், ரெண்டாந்தேதி வந்து இவங்க சப்மிட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. வெப்சைட்டில் வந்து இப்படி ஆயிடுச்சு சார், சிலபஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, மாடல் கொஷின் எடுத்துட்டாங்க அப்படின்னு புதுசாக அப்லோட் பண்ணுவாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு போட்டிருந்தாங்கல்ல, அதை தூக்கிட்டு அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டு இந்த வர இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே மேபி கால்ஃபர் இருக்க அதிகபட்ச சான்சஸ் இருக்குது. கால்ஃபர் வரும், கால்ஃபர் வராமல் போகாது. எல்லோரும் ஏஜ் இருக்குமான்னு எல்லோரும் கேட்டுகிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக ஏஜ் இருக்க தான் செய்யும். ஏஜ் இருக்கிறதுக்கு வா அதாவது ஏஜ் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா எனக்கு எனக்குன்னு ஒரு முக்கியமான ஒருத்தர் இருக்கார், எனக்குன்னு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட வந்து எல்லா தகவலையும் நான் சொல்லிட்டேன். நீங்கள் என்னெல்லாம் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் என்னெல்லாம் கோரிக்கைகள்லாம் சொல்கிறீங்களோ அத்தனை கோரிக்கைகளும் அரசுக்கு போயிடுச்சு, சரிங்களா? நான் தனிப்பட்ட முறையில் நான் பண்ணியிருக்கேன். மித்த மித்த பசங்களும் நிறைய வெளியே நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் சூப்பர் தான், நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஏஜ் இருக்கும். இந்த அரசு வந்து அப்படி எல்லாத்தையும் அனாதையாக விட்றாது, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, சரிங்களா? அவங்க வந்து எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திட மாட்டாங்க. கண்டிப்பாக வயது இருக்கும். என்னையை பொறுத்தளவில் வயது இருக்கும். எனக்கு ஓட எனக்கு திங்கிங் ஃபுல்லாக அதான். நான் ஏஜை பற்றி தான் அதிகமாக நான் வந்து ப்ரெஷர் கொடுத்துட்ருக்கேன் என் சைட்லேருந்து. அது சில பேருக்கு தெரியும் நான் யாருக்கு ப்ரெஷர், நான் எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னு தெரியும். சில பேருக்கு தெரியும். அவங்க அவங்க மூலமாக போச்சு அப்படின்னா ஐயா முதல்வர் ஐயா கவனத்துக்கு போயிடும் அது. அதனால் வந்து ஏஜ் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். எல்லோரும் NOTIFICATION ரொம்ப தள்ளி போகுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க டிசம்பரில் போடுறதா இருந்தாங்க. சில சில நிர்வாக காரணங்களுக்காக மட்டும்தான் அவங்க வந்து ஜனவரி கிட்ட போகுது. வேற ஒன்றும் இல்லை, வந்திருக்கக்கூடியது தான். சில விஷயங்கள் ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒரு லேக் இருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது. அதனால் சில ஒரு என்ன முன்ன பின்னே இருக்கும். இப்போ நிறைய பேர் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிடையாதா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தானா? ஏய், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இருபத்தஞ்சுக்கு எத்தனை நாள் வித்தியாசம் இருக்குது? ஒரு ஒரு வாரம் ஒரு முன்ன பின்ன வரும், அவ்வளோதான். எல்லோரும் ஏஜை பற்றி தான் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களே தவிர அந்த அந்த ஒரு விஷயம் உங்கள் கவலை எனக்கு என்னென்னு புரியுது. கண்டிப்பாக ஏஜ் இருக்கும். அரசு நல்ல முடிவாக தான் எடுக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அரசு நல்ல முடிவாக தான் எடுக்கும். எல்லாத்துக்கும் ஏஜ் இருக்கும் தான் எனக்கு கிடைச்ச தகவல், சரிங்களா? இதுக்கு மேலே வந்து அரசு கையில் தான் இருக்குது மற்றது எல்லாமே. நீங்கள் போகிற அளவுக்கு எஃபெக்ட் போட்டுட்ருக்கீங்க, நல்ல விஷயந்தான். இன்னும் நீங்கள் வந்து இன்னும் அதாவது என் சைடில் நான் ஒரு பக்கம் மூவ் பண்ணேன் அப்படின்னா நீங்கள் உங்கள் சைடில் வந்து முதல்வரை பார்க்குறதுக்கு மூவ் பண்ணுங்கள். ஒரு சைடில் டெப்டி சிஎம் சாரையும் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ நீங்கள் ஒரு சைடில் கோரிக்கை வைங்க. அப்படின்னா தான் நாலா பக்கமும் போகும்போது தான் அது கொஞ்சம் வெயிட்டேஜாக இருக்கும் அப்படிங்கப்போ, சரிங்களா? கண்டிப்பாக NOTIFICATION வந்துடும். யாரும் எந்த கவலையும் பட வேண்டாம். எப்படியும் சில பேர் நெகட்டிவாக கமெண்ட் போட தான் போகிறீங்க, தாராளமாக போடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் நான் ஏன்னா எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம் கிட்ட சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்களுக்கே வந்து நெகட்டிவ் கமெண்ட் வருது. நான் அதை பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னைய சும்மா விட்டுருவீங்களா என்ன? வரத்தான் செய்யும். நான் ஒரு ஒரு ஒருத்தன் ஒரு விஷயம் பண்ணும்போது வந்து எதிர்ப்புகள் இல்லாமல் இருக்குமா என்ன? இருக்க தான் செய்யும். நீங்கள் எல்லோரும் என்ன தெரியுமா நினைக்கிறீங்க, யூடியூப்பில் சொல்கிறது அப்படியே கண்டிப்பாக நடந்துடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதாவது அங்கே என்ன நடக்குங்கிறது நம்மளுக்கு கிடைக்க அவங்க அங்கே கிடைக்கிற தகவல் வந்து நம்ம சொல்கிறோம். அவங்க வந்து அவங்க முடிவை போர்டு வந்து மாற்றிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு எல்லா முடிவும் கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்காது. அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா, யூடியூப்பில் சொல்கிறவங்க அப்படியே இருக்கும்பா, அவங்க வந்து கரெக்டாக அவங்க சொல்கிறாங்க, அவங்க அப்படியே நடந்துடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போது நான் இப்போ எனக்கு கிடைச்ச தகவலை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அவங்க வந்து போர்டில் மாற்றினாங்கன்னா அப்போது நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? நான் ஒரு ஒரு சேனல் வச்சுருக்கேன், அவ்வளோதான். நான் எதனால் சேனல் வச்சேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்களை வந்து கொஞ்சமாச்சும் நம்ம வெளியே சொல்லுவோம் அப்படிங்கிறக்காக தான் நான் சேனல் வச்சேன். நான்லாம் இப்போ முன்னாடி படிக்கும் போதெல்லாம் யூடியூப்பில் வந்து NOTIFICATION என்ன நடக்குது, எப்போ வரும், என்ன ஏது எதுவுமே தெரியாது. இப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் ஒரு ஒரு மூணு ரெண்டு மூணு யூடியூப் சேனல் சொல்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் பெரிய விஷயம். அதை நினச்சிக்கோங்க. அப்டேட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டாங்கன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் பாருங்கள், சரிங்களா? வேறு உங்களுக்கு எதுவும் டவுட் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.